கம்மிங் வீடியோக்குரிய ஒரு அட்டகாசமான சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாயாவோட ஃப்ரெண்டு தேவியாக போய் கார்த்திக் கிட்ட அந்த நகையை வந்துட்டு வாங்குற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக் நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்கள், நான் கொஞ்ச நேரத்தில் நகையை கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கும் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கேன். இங்கிட்டு வந்துட்டு தேவி போய் அப்படியே வந்துட்டு மாயா கிட்ட எல்லா நகையும் கொடுத்துட்றாங்க. ரொம்ப thanks டே அப்படின்னு சொல்லிட்டு மாயா அதுக்கடுத்து கோவிலுக்கு தான் போகிறாங்க. அங்கே போயிட்டு பூசாரி கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நகை என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி, எப்படிமா அப்படின்னு கேட்டதுமே அதெல்லாம் இப்போ சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, நம்ம எப்படியாவது முதல்ல பெரியப்பாவை வெளியில் கொண்டு வரணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த டூப்ளிகேட் நகையை எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு இந்த உண்மையான நகையை கொண்டு போய் அங்கே வச்சிருங்க, அதுக்கடுத்து மற்றதை நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அது மாதிரியே வந்துட்டு டூப்ளிகேட் நகையை வாங்கிட்டு மாயா வந்துடுறாங்க. சாமியை வந்துட்டு அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிச்சிடுறாங்க. சாமி வந்த மாதிரி வந்துட்டு ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் ஐயோ சாமி என்னாச்சு என்னாச்சு, எதுக்கு சாமி இப்படி கோவப்படுறீங்க, சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. டேய் தப்பு பண்ணிட்டீங்கடா, தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு நியாயஸ்தன் மேல அநியாயமா பழிய போட்டீங்களேடா, அவன் நியாயஸ்தன்டா, எனக்காகவும் இந்த கோவிலுக்காகவும் எவ்வளவோ அள்ளி அள்ளி கொடுத்துருக்கான், இங்க இருக்கிறது உண்மையான நகை தான், அவன் மேல வந்துட்டு தேவையில்லாம போடப்பட்ட பழி இது அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்துட்டு ஆடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த புவனேஸ்வரிக்கு அவங்க அண்ணனுக்கு லிங்கத்துக்குலாம் ஒண்ணுமே புரியவே இல்லை, என்னென்ன இது அப்படின்னு சொல்ல, அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல, நகை நம்மக்கிட்ட தானே இருக்கு, சரி விடு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு முழிச்சிட்டு இருக்கா. அதே இடத்துல தான் நம்ம ரகுராம் அவங்க ஃபேமிலி வந்துட்டு ஒன்றா இருக்காங்க. ஐயோ சாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கையெடுத்து கும்பிடுறாங்க. ஜானகிக்கெல்லாம் ஒன்றுமே புரியவே இல்லை என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து வந்துட்டு அந்த கோவில் நகையை செக் பண்ணணும், நம்ம வந்துட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதுதான் வந்துட்டு சாமிக்கே கோவம் வந்துருச்சு, வேமா வந்துட்டு ஆசாரியை கூப்பிட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி செக் பண்றதுக்கு வந்துட்டு ஆசாரி வர்றாரு. கோவில் நகையை எடுத்து காமிக்கிறாங்க. அவரும் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு ஐயோ இது சுத்தமான நகையா, தங்க நகை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டதும் ஊர் மக்கள் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ ஒரு மீசை வச்ச தாடிக்கார ஐயா எப்பவுமே வந்துட்டு அந்த தாத்தா ரகுராம் அவங்க ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுவார்ல, அவர் சொல்றாங்க, நான் எவ்வளவோ சொன்னேனேடா அவர் இப்படியெல்லாம் பண்ண மாட்டாருன்னு, இந்த கோவிலுக்கு போட்ட நகையில பாதி நகை அவங்க கொடுத்ததானே, இந்த ஊருக்கெல்லாம் என்னென்னமாவோ பண்ணியிருக்காங்க, ஆனா நீங்க யாராவது கேட்டீங்களா சொல்லுங்க, அவர் மேல இப்படி தேவையில்லாம பழிய போட்டு அந்த தெய்வத்தை இப்படி ஜெயிலுக்குள்ள அடைச்சிட்டீங்களேடா, நான் எவ்வளவு தூரம் சொன்னேன், சரி வாங்க எல்லாரும் நம்ம பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போறாங்க. அங்க போயிட்டு நகை எதுவுமே திருடு போல அப்படியே தான் இருக்கு, அதெல்லாம் உண்மையான நகை தான், ஏதோ தெரியாம இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அவங்கள வந்துட்டு வெளியில எடுக்கிறாங்க. ரகுராம் ஐயா வெளியில வர ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஐயா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட சிவாவும் வந்துட்டு வாங்க நான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிட்டு வர்றாங்க. இங்கிட்டு வந்துட்டு புவனேஸ்வரி அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அண்ணே என்னன்னே நடக்குதுங்க, அங்க இருக்கிறது உண்மையான நகைனா அப்ப நம்ம கிட்ட லாக்கர்ல இருக்கிறது, வா உடனே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாக்குறதுக்காக வராங்க. பட் அதே சமயத்துல அங்க என்ன நடந்திருக்கும், மாயா கொண்டு போய் தேவி கிட்ட அந்த நகையை கொடுத்துருப்பாங்க. தேவி வந்துட்டு அந்த பேக்கு கார்த்தி கிட்ட நகையை கொடுத்துருப்பாங்க. கார்த்தி யாருக்கும் எதுவும் தெரியாத மாதிரி நைஸா கொண்டு போய் அந்த நகையை வச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இல்லைன்னா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அவங்களே குழம்பி போய் இருப்பாங்க. பார்க்கலாம் அடுத்து வர எபிசோட்ல எப்படி இருக்க போகுதுன்னு. பட் ரகுராம் வெளியில வந்துட்டாரு, அதுவே பெரிய ஹாப்பி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.